அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த 2024 நம்ம நிறைய அனுபவங்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும், நிறைய பாடங்களை கற்றுருப்போம். ஆனால் எது நமக்கு தேவையோ அதை மட்டும் அடுத்த வருஷம் 2025க்கு நம்ம எடுத்துட்டு போகணும். புத்தாண்டுனாலே இந்த வருஷம் நம்ம இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு நிறைய ரெசல்யூஷன்ஸ் வந்து எடுப்போம். நிறைய பேர் வந்து சில மாதங்கள் பண்ணுவாங்க, சில பேர் சில வாரங்கள், சில நாட்கள், சில பேர் யோசிக்கிறது மட்டும்தான், ஆனால் செயல இருக்காது. ஆனால் உண்மை என்னன்னா, நம்ம அந்த மாற்றம் வரணும்னு நினைக்கிறதே ஒரு நல்ல பாதையில தான் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் உண்மை என்னன்னா, வருஷம் மட்டும் மாற போகிறது இல்லை, யுகமே மாறக்கூடிய நேரத்தில் நம்ம இருக்கிறோம். ஆமாங்க, இந்த கலியுக இறுதி கோர தாண்டவம் நடக்கக்கூடிய டைம். அதாவது எது ஒன்று முடிவுக்கு வருதோ அந்த நேரத்தில் அதோட ஷோ அலாதியாக இருக்கும்.
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சுதான்.
இயற்கை சீற்றங்களில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், உலக நாடுகளில் நடக்கக்கூடிய சண்டை சச்சரவு, இதனால் ஏற்படும் அந்த போர், இது எல்லாமே நடக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய மனிதர்களோட குணத்தோட கீழான நிலை அடைஞ்சிட்ருக்கு. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டைமில் தாங்க சயின்ஸ் வளர்ந்துருக்கு, ஏஐ டெக்னாலஜிஸ் வளர்ந்துருக்கு, அது வளர்ந்துருக்கு, இது வளர்ந்துருக்கு, நிறைய பொருளாதாரம், பணம், பேரு, புகழ், இது எப்படி வேணால் என்ன பண்ணியாவது நாங்கள் அடைஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி இந்த டைமில் நிறைய பேர் சொல்கிறாங்க.
என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான்.
ஆனால் பேஸ்மெண்ட்டு அடித்தளம் ஸ்ட்ராங்காக இருந்தால் தானேங்க பில்டிங் ஸ்ட்ராங்காக நிற்கும். அதாவது நம்ம பூமியில் இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம், இந்த பூமிக்கு நடுவில் கோரில் வந்து டெக்டானிக் பிளேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அது வந்து உறுதியாக இருந்தால் தான் நம்ம இங்கே நிலத்தில் நல்லபடியாக வாழ முடியும். ஆனால் அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் தான் இங்கே நடக்கக்கூடிய நிலச்சரிவாக இருக்கட்டும், எரிமலை வெடிக்கிறதா இருக்கட்டும், சுனாமி வர்றதா இருக்கட்டும், எர்த்துக்வேக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே காரணம் வந்து அங்கே நடக்கக்கூடிய மாற்றங்கள் தான். ஒரு மரம் நல்லபடியாக வளரணும் அப்படின்னா விதை நல்லா இருந்தால் தான் அது கொடுக்கக்கூடிய இந்த காய் கனி அது பெரிய மரமாக வளர்ந்து நிரந்தரமாக நம்ம அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பழங்களை வந்து சாப்பிட முடியும். அதாவது இந்த உடல் உணர்வுலேயே வாழ்கிறது, இந்த உடலுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து அதோட சொகுசுக்கு நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் இந்த உடல் வந்து இயற்கை தத்துவங்கள், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த மாதிரி தத்துவங்கள் எங்கேருந்து நமக்கு கிடைக்குதுன்னா இயற்கையிலேருந்து. கடைசியில் அவங்க அவங்களோட பொருளை வந்து எடுத்துப்பாங்க. இந்த விதை, அதாவது உண்மையாக நம்ம தான் அந்த விதையே, அதாவது உயிர் சக்தி. இந்த உயிர் சக்தியாகிய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த உயிர் சக்தியை மறந்துட்டு உடலை மட்டும் நம்ம பேணி காக்கிறதுனால எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. இந்த 2025 நம்ம முக்கியமாக கவனம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, நம்மளோட கோர் பிலீஃப்ஸ், நம்ம கோர் வேல்யூஸ், அந்த விதையோட தெய்வீக சக்திகளில் தான் நம்ம கவனம் கொடுக்கணும். அட்லீஸ்ட் நம்மளோட எண்ணம், சொல், செயல் மூலமாக யாருக்குமே எந்த ஒரு துக்கமும் கொடுக்காம இருக்கிறதுல நம்ம கவனம் கொடுக்கணும். அது ஈஸியான விஷயம் கிடையாது தான், ஆனால் அதற்கு முயற்சி செய்ய ஆரம்பிக்கணும்.
மனசுலாயோ.
ஏன்னா இப்போது நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட உணர்வுகள் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம சூழ்நிலைகளை அட்ராக்ட் பண்ணுறோம், நபர்களை அட்ராக்ட் பண்ணுறோம் எல்லாமே. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது 98.3 FMன்ற அந்த ரேடியோ ஸ்டேஷனோட ஃப்ரீக்குவென்சியில் நம்ம இருக்கும் போது தான் அப்போ தான் அந்த நிகழ்ச்சிகள், அந்த பாடல்கள் நம்மளுக்கு கேட்கும். அதே மாதிரி தான் நம்மளோட உணர்வுகள், கோபமாக இருந்துக்கிட்டே இருக்கிறோம், ஆசையோடவே இருக்கிறோம் அப்படின்னா அதற்கேற்ற நபர்களையும் அதற்கேற்ற சூழ்நிலைகளையும் தான் நம்ம ஈர்க்க ஆரம்பிப்போம். ஆனால் தனியாளாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யாரோட கைடன்ஸும் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். அதற்கு தான் இறைவன், அல்லாஹ், கர்த்தர்னு, சிவன்னு சொல்லக்கூடிய அந்த இறைவனே நடத்தக்கூடிய யூனிவர்சிட்டி. இங்கே எல்லாருமே ஒரு குடும்பமாகவே நிறைய பேர் வந்து படிச்சிட்ருக்கிறோம். நீங்களும் வந்து கற்றுக்கணும். ஏன்னா இறைவனே நடத்தக்கூடிய யூனிவர்சிட்டி இது முழுமையாக இலவசம்தான். நிறைய பேர் இது பணமோ அவ்வளோ கொடுக்கணுமோ இவ்வளோ கொடுக்கணுமோ நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இது முற்றிலும் இலவசமாக நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த முழு உலகத்தில் இருக்கவங்க எல்லா உயிரினங்களும் எல்லா உயிர் சக்திகளும் நிச்சயமாக இறைவனோட அன்பை அனுபவம் பண்ணியே ஆகணும். அது இப்போ இல்லைனாலும் எப்பயாவது கண்டிப்பாக அவங்க இந்த டைமில் வந்து அனுபவம் பண்ணியே தீருவாங்க. அவரோட அறிமுகம் எல்லாருக்கும் கிடைச்சே தீரும். இந்த விஷயத்தை நீங்கள் இப்போ கேட்டு புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இறைவனே உங்களுக்கு அழைப்புதல் கொடுக்குறாரு. விதைக்கு தண்ணி எப்படி ஊத்துறோமோ அதே மாதிரி தாங்க உயிர் சக்தியாகிய நமக்கு இறைவனால் மட்டும்தான் உண்மையான அன்பு. அவர் ஏன்னா அன்பு கடலாக இருக்கார். அந்த அன்பு கடல்லையே மூழ்கிறதுக்கு அனைவரும் வாருங்கள்.